ஸ்டாலினுக்கு மு.க. அழகிரி போட்ட கண்டிஷன்! மதுரை வீட்டில் நடந்தது என்ன? அதிர்ச்சியில் முதல்வர் குடும்பம். வரப்போகும் 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மதுரையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டம் நடந்த பிறகு ரோட் ஷோவும் நடத்தினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த நிலையில் ரோட் ஷோ முடிந்தவுடன் தனது வீட்டிற்கு இரவு விருந்திற்கு வருமாறு முதலமைச்சரின் அண்ணன் மு.க. அழகிரி ஸ்டாலினை தொடர்பு கொண்டு அழைத்திருக்கிறார். சென்னையில் இருந்து மதுரைக்கு கிளம்புவதற்கு முன்னரே மு.க. அழகிரி ஸ்டாலினை அழைத்திருக்கிறார். அதற்கு பார்க்கலாம் என பதிலளித்த ஸ்டாலினை ஆவலோடு எதிர்பார்த்தார் அழகிரி என்றே கூறப்பட்டது. இந்த நிலையில் மதுரையில் ரோட் ஷோ முடிந்தவுடன் ஹோட்டலில் சிறிது நேரம் ஓய்வெடுத்த மு.க. ஸ்டாலின் மாலையில் மதுரை டிவிஎஸ் நகரில் உள்ள அழகிரியின் இல்லத்திற்கு இரவு விருந்திற்காக சென்றிருக்கிறார். சுமார் 11 வருடங்களுக்கு பிறகு தம்பி ஸ்டாலின் தன் வீட்டிற்கு வருகை தரும் விஷயத்தை அறிந்து வாசலிலேயே தன் மனைவியுடன் தம்பி ஸ்டாலினை வரவேற்க காத்திருந்தார் மு.க. அழகிரி. மு.க. அழகிரியை சந்திப்பதற்கு முன்னால் நிறைய தடைகள் ஏற்பட்டதாகவும், ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து தன் அண்ணனை பார்க்க வேண்டும் என்ற முனைப்பிலேயே ஸ்டாலின் கிளம்பி அவர் வீட்டிற்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. மு.க. அழகிரியின் ஆதரவாளர்கள் மற்றும் திமுக தொண்டர்கள் என்று இருவரும் இணைந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நீண்ட வருடங்களுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட இருவரும் சிறிது நேரம் பரஸ்பரம் விசாரித்துக் கொண்டனர். பிறகு மு.க. அழகிரியின் மகனான துரை தயாநிதியின் உடல்நிலை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டறிந்திருக்கிறார். பல வருடங்களாக சிகிச்சை பெற்று வந்த அவர் வேலூர் சிஎம்சியில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது வீடு திரும்பியிருக்கிறார். மீண்டும் 6 மாத காலமாக அமெரிக்காவில் உள்ள மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவரின் உடல்நிலை பற்றி விசாரித்த போது துரைக்கு தற்பொழுது பேச்சு பயிற்சி கொடுத்து வருகிறோம் என்றும், அது சரியானதும் சகஜமாக பேசத் தொடங்கிவிடுவான் என்று நம்புவதாகவும் மு.க. அழகிரி பதிலளித்ததாக சொல்லப்படுகிறது. பிறகு இரவு விருந்து ஸ்டாலினுக்கு பரிமாறப்பட்ட போது அரசியல் ரீதியாகவும் இருவரும் பேசிக் கொண்டதாக தெரிகிறது. அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது மு.க. அழகிரியின் ஆதரவாளர்களான கோபி, மன்னன் மற்றும் உதயகுமார் ஆகியோர் மற்றும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் தன் தம்பி ஸ்டாலினிடம் நான் இனிமேல் அரசியலுக்கு வரமாட்டேன் என்றும், நீதான் மக்களுக்கு எல்லாம் நன்றாக செய்து கொண்டிருக்கிறாயே, நீயே தொடர்ந்து நல்ல விதமாக எல்லாவற்றையும் செய் என்றும், உனக்கு ஆதரவாக எப்பொழுதும் நான் இருப்பேன் என்கிற ரீதியில் மு.க. அழகிரி கூறியிருக்கிறார். இதற்கு முன்னால் நான் சில விஷயங்களை செய்திருக்கலாம், அது உனக்கு பிடிக்காமலும் போயிருக்கலாம், அதையெல்லாம் விட்டுவிடலாம் என்றும், கட்சியில் 4 நல்லவர்களுக்கு நான் ஆதரவு தெரிவித்த மாதிரி சில கெட்டவர்களுக்கும் நான் ஆதரவு தெரிவித்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிடுகிறேன். என்னை நம்பி நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் நீண்ட காலமாக இங்கேயே இருக்கிறார்கள். வேறு கட்சிக்கும் அவர்களால் செல்ல முடியாது. அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ரீதியில் மு.க. அழகிரி கூறியிருக்கிறார். என்னை நம்பியிருக்கும் நிறைய பேருக்கும் அவர்களுக்கு எதிராக கட்சி நடவடிக்கைகளையும் ரத்து செய்தால் நன்றாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். மேலும் இந்த பொதுக்குழுவிலேயே அதற்கான அறிவிப்பு வெளியே வந்தால் நன்றாக இருக்கும் என்று மு.க. அழகிரி கோரிக்கை விடுக்க அதற்கு சரி என்று சம்மதித்திருக்கிறார் முதலமைச்சர். இதனால் நெகிழ்ந்து போயிருக்கிறார் மு.க. அழகிரியும் அவரின் ஆதரவாளர்களும் உற்சாகமடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மு.க. அழகிரியினால் பாதிக்கப்பட்ட கட்சியின் சில பெரிய தலைகள் கலக்கத்தில் உள்ளதாகவே சொல்லப்படுகிறது. இப்படி திடீரென முதலமைச்சர் சம்மதித்திருக்கிறார். யார் யார் அடுத்து என்னவெல்லாம் செய்ய போகிறார்கள் என்ற பீதியிலேயே நிறைய பேர் சுற்றி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.